ஹரி ஓம் நமச்சிவாயா. அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் அடியவனுக்கும் அடியனா இந்த சகோர அகோர சடையாண்டி சித்தனோட சிவ வணக்கங்கள் மாப்பானே. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பதிவிட்டிருக்கோம். எப்படி பதிவிட்டிருக்கோம்னா, எத்தனையோ கள்ளி மூலிகை என சார்ந்து பதிவிட்டிருக்கோம். மரக்கள்ளி, முட்கள்ளி, தப்பாக்கள்ளி, செடிக்கள்ளி, கொடிக்கள்ளி அப்படின்ட்டு எண்ணற்ற ஏராள வகையில் பதிவிட்டிருக்கோம், சொல்லியிருக்கோம். ஆமாம், இன்றைக்கு நீங்கள் பார்க்குறது என்னன்னா, இந்த இருக்கு பாருங்க. ஆமாம், இதுதான் கொடிக்கல்லி. ஆமாம், கொடிக்கல்லி இனத்தை சார்ந்த மூலிகை தாவர வகையை சார்ந்தது. இவங்க பரந்த நிலா தாவர வகையான மூலிகை சார்ந்தவங்க தான் இவங்க. இவங்களுக்குள்ளேயே ஆண் பெண் ரெண்டுமே இருக்குது. ஆமாம், இவங்க தான் கொடிக்கல்லி. ஆமாம், கண் திருஷ்டி, ஓமலை, சகல விதமான எல்லாத்துக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். அதே போல் இதை பார்த்தீங்கன்னா இவங்க தான் கொடிக்கல்லி. இதான் கொடிக்கல்லி. ஆமாம், இவங்களுடைய வேர்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தூர் பகுதிகளாக அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. ஆமாம், ஏன்னா கீழே வந்து சின்ன ஒரு குருத்து போல் மேலே வந்து கொடி மாதிரி ஓடி வந்ததா மேலே படருவாங்க. படரு இன தாவர வகையான ஒன்று. ஆமாம், பார்த்தீங்களா? இதான் அதனுடைய பூக்கள் பாருங்கள்.
பூக்களை பார்த்தீங்களா? இதுதான் அவங்களுடைய பூக்கள். இதுதான் அவங்களுடைய பூக்கள். ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இதான் கொடிக்கல்லி. தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்குங்க, கொடிக்கல்லி அவங்க தான். ஆமாம், கொடிக்கல்லி அப்படின்னா பாருங்க, இதில் வந்து பால் சுரக்கும். பால் வருது பார்த்தீங்களா? பாருங்க, பால் வரும். அதனால தான் கொடிக்கல்லி. பாருங்க, அது வெண்மையாக பால் வருது பாருங்க. அதனால தான் கொடிக்கல்லி. பாருங்க, அது வெண்மையாக பால் வருது பாருங்க. இவங்க தான் கொடிக்கல்லி இனத்தை சார்ந்த தாவர வகையானது. ஆமாம், இவங்கள காயக்கல்ப மூலிகை தான். இதை வந்து சரியாக இந்த பாலையோ இந்த கொடிக்கல்லிகளையோ எடுத்து முறையாக அதை வந்து முறிச்செடுத்து அந்த விஷத்தன்மையை முறித்து நல்தன்மையை அதை பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது எண்ணற்ற வகையான நோய்கள் எல்லாம் தீர்க்கிற வல்லமை இருக்குது இந்த கொடிக்கிள்ளி. ஆமாம், இவங்க தான் கொடிக்கிள்ளி. கொடிக்கிள்ளி இனத்தை சார்ந்தவங்க. தெரிஞ்சவங்க யாருக்கும் தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரியல அப்படின்னா இன்றைக்கு இந்த பதிவு மூலியமாக நீங்கள் பார்த்துக்குங்க. இதுதான் கொடிக்கல்லி இனத்தை சேர்ந்த தாவர வகையானது. அதே போல் முதிர்ந்து போச்சு அப்படின்னா அது கீழே விழுந்துடும். இப்போ இருக்காங்க அப்படின்னா முதிர்ந்துருச்சு, முதிர்ந்த நிலையாக முத்திறாங்க அப்படின்னா வந்துடும், கீழே வந்து அதான் விழுந்துடும். பாருங்கள், பால் பாருங்கள். இந்த வீட்டில் அழகுக்கெல்லாம் கட்டி விடுவாங்க. ஆமாம், அது வந்து அழகுக்கு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றை எடுத்துகிட்டு போய் நட்டி வச்சாலே வளரக்கூடிய தன்மை இருக்குது. இது நிலத்திலே வாழும், காற்று மூலியமாகவும் இவங்க வாழக்கூடிய தன்மை இருக்குது. ஆமாம், நிலத்திலே வாழும், நிலமற்று காற்று, அந்த அந்த காற்றுடைய சுவாசத்தை ஈர்த்துக்கிட்டு இவங்க உயிர் வாழ்வாங்க. அவ்வளோ ஒரு அதிசய அமானுஷ்ய தன்மை இருக்குது இந்த கொடிக்கல்லிக்கு.
பார்த்தீங்களா, முதிர்ந்து போச்சுன்னா அதான் கீழே விழுந்துடும். பாருங்கள், எல்லாம் காஞ்சி போய் முதிர்ந்த தருணம். அதான் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. அது கீழே விழுந்துச்சுன்னா பாருங்க, இதெல்லாம் நிறைய கிடக்கு பாருங்க. பார்த்தீங்களா, கீழே விழுந்துச்சுன்னா மீண்டும் அதில் வந்து வேறு துளிர் விட்டு முளைக்க ஆரம்பிக்கும். ஒன்றோட ஒன்று தொடர்ந்து பின்னி இருப்பாங்க. ஆமாம், இதில் ஒரு கண்திஷ்டி ஓமலை கழிக்கிற கூடிய மூலிகை அதிக வல்லமை இருக்குது இதுக்கு. ஆமாம், வீடுகள்லாம் வச்சுருப்பாங்க. தோட்டம் விவசாய நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு கொம்பு நட்டு அந்த கொம்பில் இதை அப்படியே கட்டி வச்சுருப்பாங்க. ஆமாம், அது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா அப்படியே தலை படித்து நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்போ வந்து அந்த விவசாய நிலம் இந்த மாதிரி வீட்டு மனை இதெல்லாம் ஒரு கட்டுறம் வைக்கும் போது ஏன் இது மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அதில் வந்து எல்லாம் ஒரு மத்தினா சென்ட்ரு, ஒரு சென்டரில் வந்து இந்த இதில் ஒரு கொப்பில் வந்து ஒரு கொம்பில் வந்து கட்டி வைக்கும்போது இது பார்க்குறதுக்கு வந்து அழகாக நல்லா துளிர்ந்து நல்லா அழகாக படர்ந்து இருக்கும். அப்போ அவங்களுடைய பார்வைகள் எல்லாமே வந்து அந்த விவசாய நிலம் மேலேயோ பூமி மேலேயோ வீடுகளில் மேலேயோ, ஆமாம், இதெல்லாம் மேலே வந்து வந்து படாது. அப்போ வந்து இதில் ஈர்க்கிற தன்மை அவங்களுடைய பார்வை பூராமே இது மேலே தான் விழுகும். அப்போ இவங்க ஈர்க்கிற தன்மை இருக்குது. ஆமாம், தேவையற்ற எதிர்மறை ஆற்றலாம் உள்வாங்கி அவங்களுக்கு வந்து நல்ல ஆற்றலை வந்து வெளியே விடுற தன்மை இந்த கொடிக்கல்லி மூலிகைக்கு இருக்குது. ஆமாம், அதனால் வந்து இதெல்லாம் பயன்படுத்துங்க. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா அன்பே சிவம். அவங்களுக்கு வந்து நல்ல ஆற்றலை வந்து வெளியே விடுற தன்மை இந்த கொடிக்கல்லி மூலிகைக்கு இருக்குது. ஆமாம், அதனால் வந்து இதெல்லாம் பயன்படுத்துங்க. ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா அன்பே சிவம் சிவமே தவம் மனமே சிவம் அகோர சடையாண்டி சித்தர். ஹரி ஓம் நமச்சிவாயா ஹரி ஓம் நமச்சிவாயா ஹரி ஓம் நமச்சிவாயா ஓம் ஹரி நமச்சிவாயா. பார்த்துங்க, அவங்க தான் கொடிக்கல்லி. அவங்க தூர்களை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கண்டே பிடிக்க முடியாது. மேலே எவ்வளோ இதுக்கு படர்ந்து அழகாக இருக்காங்க. ஆமாம், அவங்களுடைய தூர்கள் பார்த்திங்கன்னா வேர்பகுதி எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சின்ன இதில் வந்து மேலே வந்து நல்லா படர்ந்து வருவாங்க. இப்போ நம்மளும் இது அந்த தூரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுறேன். அந்த தூரை வந்து கண்டுபிடிக்க முடியல.
மேலே நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ இதுக்கு படர்ந்துருக்குன்னு. ஆனால் அந்த அடித்தூர் அது கண்டுபிடிக்க முடியல. அடித்தூரை கண்டுபிடிக்க முடியவில்லை. எதில் இருந்து வாராங்க அப்படின்ட்டு. ஆமாம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆண் பெண் இருக்கும். ஆமாம், ஆணும் பெண்ணும் இணைந்தாப்புல தான் இதில் வந்து வாசம் செய்வாங்க. இதில் ஒரு நல்லா சக்தி வாய்ந்த குடிக்கல்லினும் பால் கல்லி. ஆமாம், பால் கல்லி அப்படின்னா அதில் பால் வந்து நம்ம ஐயா பிச்சு காமிச்சேன், அதில் பால்லாம் வரும். ஆமாம், கொடி போலவே படர்ந்துருக்கும். ஆமாம், இவங்களுக்கு இலைகள்லாம் கிடையாது. இலைகள் வந்து இலைகள்லாம் அவங்களுக்கு கிடையாது. அந்த கொடி போல் அமைப்பு அது மட்டும்தான் இவங்களுக்கு வந்து இருக்கும். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா. உங்கள் வீடுகள்லாம் இதெல்லாம் பிடுங்கி வீடு மனையெல்லாம் ஆமாம் ஒரு இதில் வச்சு கூட கட்டி விடுங்க. அது துளிரடிக்கும். ஆமாம், உங்களுடைய மனைகள்லையோ தோட்ட நிறவுகள்லையோ எவ்வித எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் சூட்சமாக வந்து இவங்க வந்து நம்மளுக்கு வாழ்வதற்கு வந்து வழிவகுத்து கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு வல்லமையான மூலிகை தான். ஆமாம், இந்த கொடிக்கல்லி. சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். உங்கள் மனம்தான் சிவம். உன் மனத்தில் சிவத்தை உணரு, வெளியில் உணர ஆசைப்படாதே. சிவத்தை உன்னால் காணவும் முடியாது, உணரவும் முடியாது. அதனால் உங்கள் மனத்துக்குள்ளே தான் சிவம் இருக்குது. அந்த சிவத்தை உணருங்க. அன்பே சிவம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவஹரி பிரம்மா சிவாம்சம். ஓம் நமச்சிவாயா.